அனைவருக்கும் வணக்கம். UGC NET June 2025 இதற்கான தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்பட உள்ளதுங்க. இதில் இது வரைக்கும் நான் எடுத்திருந்த குறிப்புகள், இணையத்தரவுகள் மற்றும் பல்வேறு பாடக்குறிப்புகள், மூலநூல் இதிலிருந்து ரெடி பண்ணி நான் மெட்டீரியல் ரெடி பண்ணியிருந்தேன். நான் தயாரித்து வச்சிருந்த குறிப்பை எழுதி தாங்க டிசம்பர் 2024 சர்க்கிளில் எழுதி பாஸ் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இப்போ நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் நீங்கள் இந்த புக்கிலேருந்து கொஷின் வருமா, இதை படித்தா பாஸ் பண்ணலாமா, UGC NET இல்லை JRF கண்டிப்பாக எங்களுக்கு வாங்கணும், ஏன்னா நாங்கள் அடுத்ததாக இப்போ மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு நாங்கள் PhD பண்ணோம், அதுக்கு எங்களுக்கு சரியான வழி தெரியாததுனால தான் ரொம்ப சிரமப்படுறதா சொன்னாங்க. உங்களுக்காக நான் வந்து அலகு வாரியாக பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அலகு வாரியாக ஒரு ஒரு தலைப்பு வாரியாக எல்லா தலைப்புமே கொடுத்துருப்போங்க. அதை நீங்கள் படிச்சிங்கனாவே போதுமானது, ஈஸியாக நீங்கள் JRF வாங்கிடலாங்க. அதற்கான இது நம்ம ஆல்ரெடி நம்ம மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு என்ன சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கோ அது வந்து UGC நெட்டோட சிலபஸ் தாங்க. அதனால் நீங்கள் அந்த மெட்டீரியல் படிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். சரிங்க, இருந்தாலும் நண்பர்கள் சொன்னாங்க, நீங்கள் பாஸ் பண்ணி காட்டுங்க சார், நீங்களும் அப்ளை பண்ணுங்கள், பாஸ் பண்ணி காட்டுங்க, அப்போ நம்ம நம்புறேன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணாங்க. நானும் படித்தேன். என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல் வச்சே தாங்க படித்தேன். நானும் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நாளைக்கு தேர்வு முடிவுகள் வருது. அதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேங்க, நான் வந்து பாஸ் பண்ணதை. ஏன்னா ஏன் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறேன்னா, ஏன்னா நம்மளுக்கு இது வரைக்கும் நடந்த எக்ஸாம் NTAவில் வந்து பார்த்திங்கன்னா 2018லேருந்தே நடந்துகிட்ருக்குங்க. அவங்க எது மாதிரி கொஷின் வந்து எதிர்பார்க்குறாங்க, நம்ம எப்படி படிக்கிறோம், நான் நிறையா தப்பு பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணி தான் எடுத்தோம்லாம் டக்கு டக்குலாம் எல்லாமே பாஸ் பண்ண கிடையாதுங்க. அந்த இதில் நம்ம ஒரு ஒரு தோல்வியிலேருந்து ஒன்று, நம்ம எந்த ஏரியாவில் வீக்காக இருக்கிறோம், நம்ம எதில் தப்பு பண்ணுறோம், நம்ம இன்னும் என்ன நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆங்கிளுமே பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த தப்பெல்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் ரெடியாக்கப்பட்டது தான் இந்த மெட்டீரியலுங்க. அது அடிப்படையில் தான் ரெடி பண்ணேன். அதை படித்ததுனால தான் இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறேன். நாளைக்கு ரிசல்ட் வரும், NTA result. அதில் வந்தாட்டி நான் நாளைக்கு போட வேண்டாங்க, ஏன்னா நாளைக்கு எல்லாமே வேறு எதுவும் பார்த்துட்ருப்பாங்க. நாளை மறுநாள் உங்களுக்கு அந்த இதை போடுறேன் நான் கண்டிப்பாக. சரிங்க, இது வந்து டிசம்பர் 2024க்கான சர்டிஃபிகேட்டுங்க. நான் வந்து இந்த JRF வந்து ட்ரை பண்ணலைங்க, ஏன்னா எனக்கு அது ஏஜ் பார்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த இதையும் பண்ணலைங்க, அதாவது எனக்கு அது JRF தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நண்பர்களுக்காக இது ஒரு காட்டுற ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். இதை நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானதுங்க. உங்களுக்கு நீங்களும் ஈஸியாக JRF pass பண்ணிடலாம். இல்லை ஒரு சில பேருக்கு நெட்டு வேணும், கண்டிப்பாக நெட்டு வாங்குறதுக்கு நிறைய பேரோட கனவாக இருக்குதுங்க. அப்போ அவங்களுக்காக இதுவும் நீங்களும் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வாங்கி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு டிசம்பர் 2025 சர்க்கிளில் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனே கொடுக்குறேங்க. இந்த ப்ரீவியஸ் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல் என்னென்ன இருக்குது, ஏன்னா நீங்களும் கேட்கலாம். ஏன்னா கண்டிப்பாக கேட்குறதுக்கான இருக்குது, நீங்கள் தொகை செலுத்துறீங்க, கண்டிப்பாக அதற்கான உரிமை உங்ககிட்ட இருக்குது. ஏன்னா நான் வந்து வெறும் புக்கு மட்டும் காட்டிட்டு சைஸை மட்டும் காட்டக்கூடாதுங்க. நம்ம மெட்டீரியல் இதெல்லாம் கண்டென்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அது என்ன பார்க்குறீங்களோ அதே A4 சைஸில் உங்களுக்கு அழகாக ஸ்பேஸ்லேருந்து எல்லாமே நீட்டாக உங்களுக்கு அலைன்மெண்ட் கொடுத்துருப்பேன். அது நீங்கள் பார்த்தாவே தெரியுங்க. அதற்கான வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிங்க. யாரெல்லாம் தேவைப்படுதோ அவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இது மற்றவங்கள பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஒரு ரேட்டுங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும். ஏன்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது சிரமமாக இருக்கும், கண்டிப்பாக அமௌண்ட்டு இந்த ரெடி பண்ணுறது சிரமம். அதனால் அவங்களுக்கு மட்டும் சலுகை விலையில் கொடுத்துட்ருக்குங்க. அதனால் நீங்கள் யாரெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கேட்டகரி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பற்றி 3999 ரூபாய் கொடுத்துட்ருக்குங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த தொகை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தாங்க கேட்பேன். கிட்டத்தட்ட 20%க்கு மேலே குறைச்சிடலாங்க உங்களுக்கு. அப்போ நீங்கள் உங்களோட ஐடி மட்டும் காட்டினா போதுமானது. உங்கள் அதாவது ஐடி கார்டில் வேறு எதுவும் தேவையில்லைங்க, உங்கள் நேம் மட்டும் இருந்தால் போதுமா. மீதியெல்லாம் நீங்கள் ஹிடன் பண்ணிக்கலாம், டேட்டா உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் ஸ்டூடெண்ட் யாரும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கோசரம் மட்டும்தான் உங்களுக்கு விலை குறைச்சி தரேங்க. யாரெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் ஆர்டர் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.